வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது சமூகத்தின் மதிய நேர பிரதான செய்திகளோடு செய்திகளோடு இணைந்து கொள்ளும் நான் டோரின் புஷ்பராஜா. விரிவான செய்திகளுக்குள் செல்வதற்கு முன்னதாக முதலில் தலைப்பு செய்திகள்.
கிளீன் ஸ்ரீலங்கா செயலணி தொடர்பில் வெளியானது விசேட வர்த்தமானி. வெள்ளை வேனில் கடத்தப்பட்டவர்கள் முதலைகளுக்கு இரை, உண்மையை அம்பலப்படுத்திய ராஜித. சிலிண்டரை கைவிட்ட பங்காளிகளால் உருவானது புதிய கூட்டணி. அரிசி இறக்குமதி செய்வதற்கு வழங்கப்பட்ட கால அவகாசம் நீடிப்பு. பாதுகாப்புக்கு எந்த அச்சுறுத்தலும் இல்லை. ஆய்வு கப்பலின் நுழைவு குறித்து அரசு எடுத்த தீர்மானம். எதிர்க்கட்சிகளால் நாட்டில் மீண்டும் பொருளாதார பிரச்சினைகள் உருவாகலாம், எச்சரித்த ரணில். நாடு முழுவதிலும் மீண்டும் எரிபொருளுக்கு தட்டுப்பாடு. யாழ் போதனா வைத்தியசாலைக்குள் மதுபோதையில் நுழைந்து காவலாளியை கடித்த நபர். யாழில் எலிக்காய்ச்சல் நோயால் இதுவரை நூற்றி இருபத்தி ஒரு பேர் பாதிப்பு. குவைத் நாட்டிற்கு தொழிலுக்காக சென்ற தமிழ் பெண்ணுக்கு நேர்ந்த துயரம், மீட்டுத் தருமாறு குடும்பத்தினர் வேண்டுகோள்.
எமது பார்வையாளர்களின் ஆதரவுடன் எமது samugam செய்திகள் மூன்று லட்சம் பார்வையாளர்களை பெற்றுள்ளது. எமது வேண்டுகோளுக்கு இணங்க எமது samugam சேனலை சப்ஸ்கிரைப் செய்த அனைத்து உறவுகளுக்கும் நன்றிகள். எமது பார்வையாளர்களில் இன்னும் சிலர் எமது samugam சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாமலேயே பார்வையிட்டு வருகின்றீர்கள். எனவே எம்மை ஊக்குவிக்கவும் எமது செய்திகளை உடனுக்குடன் பெற்றுக்கொள்ளவும் எமது samugam சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகிலுள்ள பெல் பட்டனை கிளிக் செய்து இணைந்திருங்கள். இனி தொடர்பான விரிவான செய்திகள். வளமான நாடு அழகான வாழ்க்கை என்ற ஜனாதிபதியின் கொள்கை பிரகடனத்தின் பிரகாரம் கிளீன் ஸ்ரீலங்கா வேலை திட்டத்தை திட்டமிட்டு நடைமுறைப்படுத்துவதற்காக ஜனாதிபதி செயலணி நியமிக்கப்பட்டுள்ளது.
இது தொடர்பான வர்த்தமானி அறிவித்தல் ஜனாதிபதியின் செயலாளர் கலாநிதி நந்திக சனத் குமாநாயக்கவின் கையொப்பத்துடன் நேற்று வெளியிடப்பட்டுள்ளது. ஜனாதிபதியின் செயலாளர், முப்படை தளபதிகள், பதில் பொலிஸ்மா அதிபர், நகர அபிவிருத்தி அதிகார சபையின் தலைவர் உள்ளிட்ட பதினெட்டு பேர் இந்த ஜனாதிபதி செயலணிக்கு பெயரிடப்பட்டுள்ளனர். இந்நாட்டு மக்களின் நல்வாழ்வு, நல்லிணக்கம் மற்றும் முன்னேற்றத்தை உறுதி செய்வதன் மூலம் சமூக சுற்றுச்சூழல் மற்றும் நெறிமுறை விழிப்புணர்வை நோக்கமாக கொண்ட ஒரு தேசிய பணியை தொடங்குவதே இதன் நோக்கமாகும். மேலும் சுற்றுச்சூழல், பொருளாதாரம் மற்றும் அரசு இயந்திரங்களை வலுப்படுத்த ஒரு மாற்று முயற்சி தேவைப்படுவதால் அவற்றை அடைவது இதன் மற்றொரு நோக்கமாகும் என தெரிவிக்கப்படுகின்றது.
வெள்ளி பேனில் கடத்தியவர்களை கொலை செய்து அந்த சடலங்களை முதலைக்கு இரையாக்கியமை உண்மை என்பது நிரூபணமாகியுள்ளதாக முன்னாள் அமைச்சர் ராஜித சேனாரட்ன தெரிவித்துள்ளார்.
ராஜபக்ஷ ஆட்சி காலத்தில் வெள்ளை வேன்களில் கடத்தப்பட்ட நபர்கள் கொலை செய்யப்பட்டு சில உடல் பாகங்கள் அகற்றி சடலங்களை முதலைகளுக்கு உணவாக வழங்கியமை விசாரணைகள் மூலம் உறுதியாகியுள்ளது என அவர் தெரிவித்துள்ளார். இணைய ஊடகம் ஒன்றுக்கு வழங்கிய நேர்காணலில் அவர் இவ்வாறு தெரிவித்தார். இந்த விடயத்தை குற்ற விசாரணை பிரிவினர் தமக்கு அறிய தந்ததாக முன்னாள் அமைச்சர் ராஜித தெரிவித்துள்ளார். முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷவின் தனிப்பட்ட பாதுகாப்பு உத்தியோகத்தராக கடமையாற்றி பின்னர் குற்றப்புலனாய்வு பிரிவில் இணைந்து கொண்ட நபர் இந்த உண்மைகளை மூடி மறைக்க உதவியுள்ளதாக அவர் தெரிவித்துள்ளார். நல்லாட்சி காலத்தில் இந்த விசாரணைகள் ஸ்தம்பிதம் அடைந்தமைக்கு ஒரு சிலரின் தேவையற்ற பதற்றமே காரணமாகும்.
அப்போதைய போலீஸ் குற்ற விசாரணை பிரிவின் பிரதான அதிகாரி ஒருவரின் செயல்பாடுகளும் இந்த விசாரணைகளை உரிய முறையில் முன்னெடுப்பதற்கு இடையூறாக அமைந்தது. எவ்வாறெனினும் இவ்வாறான குற்றச் செயல்கள் தொடர்பில் விசாரணை நடத்தி தண்டனை விதிப்பதற்கு அரசாங்கம் ஒன்றுக்கு ஐந்து ஆண்டுகால அவகாசம் போதுமானதல்ல என ராஜித குறிப்பிட்டுள்ளார்.
Sri lanka பொதுஜன பெரமுனவிலிருந்து விலகி கடந்த பொதுத் தேர்தலில் எரிவாயு சிலிண்டர் சின்னத்தில் போட்டியிட்டு புதிய ஜனநாயக முன்னணியின் உறுப்பினர்களுக்கும் Sri lanka சுதந்திர கட்சி உள்ளிட்ட அதன் சில பங்காளி கட்சிகளின் உறுப்பினர்களுக்கும் இடையிலான கலந்துரையாடல் ஒன்று இடம்பெற்றுள்ளது.
Sri lanka சுதந்திர கட்சியின் தலைமையகத்தில் நேற்று இடம்பெற்ற இந்த கலந்துரையாடலில் இருபத்தி எட்டு முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் கலந்து கொண்டதாக தெரிவிக்கப்படுகிறது. இதன்படி முன்னாள் அமைச்சர் அனுர பிரியதர்சன யாப்பா தலைமையில் புதிய அரசியல் கூட்டணி ஒன்று உருவாக்கப்பட்டுள்ளதாக இந்த கலந்துரையாடலில் கலந்து கொண்ட முன்னாள் அமைச்சர் லசந்த அழகியவண்ண தெரிவித்துள்ளார். இந்நிலையில் ஊடகங்களுக்கு கருத்துரைத்த முன்னாள் அமைச்சர் அனுர பிரியதர்சன யாப்பா, முன்னாள் அமைச்சர் கஞ்சன விஜயசேகர உள்ளிட்ட தரப்பினர் விரைவில் புதிய கூட்டணியில் இணையவுள்ளதாக குறிப்பிட்டுள்ளார்.
அரிசி இறக்குமதி செய்வதற்கு வழங்கப்பட்ட கால அவகாசம் எதிர்வரும் பத்தாம் தேதி வரை நீடிக்கப்பட்டுள்ளதாக வர்த்தக அமைச்சு அறிவித்துள்ளது.
அரிசியை இறக்குமதி செய்ய அனுமதிக்கப்பட்ட கால அவகாசம் இன்றுடன் நிறைவடைய இருந்தது. இந்நிலையில் அரிசியை இறக்குமதி செய்வதற்கு வழங்கப்பட்ட காலத்தை நீடிக்க அரசாங்கம் தீர்மானித்துள்ளது. இதேவேளை இறக்குமதி செய்யப்படும் ஒரு கிலோகிராம் அரிசிக்கு அறுபத்தி ஐந்து ரூபாய் வரி அறவிடுவது நியாயமற்றது எனவும் சந்தையில் அரிசி விலையை குறைக்க வேண்டுமாயின் இறக்குமதி வரியை குறைக்க வேண்டும் என ஐக்கிய மக்கள் சக்தியின் நாடாளுமன்ற உறுப்பினர் முஜிபுர் ரஹ்மான் அரசாங்கத்திடம் வலியுறுத்தியுள்ளார். அரிசிக்கான கட்டுப்பாட்டு விலை நிர்ணயிக்கப்பட்டுள்ள நிலையிலும் சந்தையில் அரிசிக்கான தட்டுப்பாடு நிலவுகிறது. அரிசி உற்பத்தியாளர்களே அரிசியின் விலையை இன்றும் தீர்மானிக்கிறார்கள். இந்தியாவிலிருந்து அரிசியை இறக்குமதி செய்கிறார்கள். இந்திய விலைக்கு அமைய ஒரு கிலோகிராம் அரிசியை இறக்குமதி செய்வதற்கு இலங்கை நாணய அலகில் நூற்றி ஐம்பது ரூபாவை செலவிடுகிறார்கள். அத்துடன் இறக்குமதி செய்யப்படும் ஒரு கிலோகிராம் அரிசிக்கு அறுபத்தி ஐந்து ரூபாய் வரி அறவிடப்படுகின்றது. வரி உள்ளடங்கலாக ஒரு கிலோகிராம் அரிசியினை இறக்குமதி செய்வதற்கு வர்த்தகர்கள் இருநூற்றி பதினைந்து ரூபாவை செலவிட நேரிடும். இவ்வாறான நிலையில் அவர்களால் எவ்வாறு இருநூற்றி இருபது ரூபாவுக்கு அரிசியினை விற்பனை செய்ய முடியும் என கேள்வி எழுப்பியுள்ளார்.
அம்பாறை அருகம்குடா பகுதியில் பாதுகாப்பிற்கு எந்தவொரு அச்சுறுத்தலும் கிடையாது என்றும் குறித்த பகுதிக்கு மீண்டும் அதிகளவிலான சுற்றுலா பயணிகள் வருகை தர ஆரம்பித்துள்ளனர் என்றும் அமைச்சரவை பேச்சாளர் நலிந்த ஜயதிஸ்ஸ தெரிவித்துள்ளார்.
அரசாங்க தகவல் திணைக்களத்தில் நேற்று இடம்பெற்ற அமைச்சரவை முடிவுகளை அறிவிக்கும் வாராந்த செய்தியாளர் சந்திப்பின் போதே இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். அருகம் வளைகுடாவின் நிலைமை சீராக உள்ளது. அங்கு பாதுகாப்புக்கு எந்தவொரு அச்சுறுத்தலும் இல்லை. பிரித்தானியாவும் தங்கள் நாட்டு பிரஜைகளுக்கான பயண தடையை தளர்த்தியுள்ளது. எவ்வாறாயினும் இந்த சம்பவத்துடன் கைது செய்யப்பட்டவர்களிடம் குற்றப்புலனாய்வு பிரிவினர் விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். எனவே விரைவில் இதன் தகவல்களை வெளியிடுவோம் என்றும் அமைச்சரவை பேச்சாளர் நலிந்த ஜெயதிச குறிப்பிட்டுள்ளார்.
மேலும் இந்தியா, சீனா உட்பட எந்த நாட்டிலிருந்து ஆய்வு கப்பல்கள் வருகை தந்தாலும் அவை தொடர்பில் ஆராய்ந்து பாதுகாப்பு தரப்பினரின் ஆலோசனைகளுக்கு அமையவே அனுமதிக்க தீர்மானம் எடுக்கப்படும் என அவர் குறிப்பிட்டுள்ளார். ஆய்வு கப்பல்கள் குறித்து இந்தியா மற்றும் சீனா ஆகிய இரு நாடுகளுடனும் ராஜதந்திர ரீதியிலேயே நகர்வுகளை முன்னெடுக்கிறோம். இவ்வாரம் சீனாவின் மருத்துவ கப்பல் ஒன்று இலங்கை வரவுள்ளது. அக்கப்பல் எமது சுகாதாரத்துறைக்கு ஒத்துழைப்புகளை வழங்கும் நோக்கிலேயே விஜயம் செய்யவுள்ளது. அதற்கு எவ்வித கட்டுப்பாடுகளும் விதிக்கப்படவில்லை. ஆனால் ஆய்வு கப்பல்கள் வருகை தரும் போது அவை எந்த நாட்டு கப்பல்களானாலும் அது குறித்து நாம் ஆழமாக ஆராய்ந்த பின்னரே அனுமதி வழங்குவதா இல்லையா என்பதை தீர்மானிப்போம் என தெரிவித்துள்ளார்.
கிராமப்புற மேம்பாடு, சமூக பாதுகாப்பு மற்றும் சமூக வலுவூட்டல் அமைச்சர் உபாலி பின்னிலக்கே நாடாளுமன்ற உறுப்பினராக இருப்பதற்கு தகுதியற்றவர் என்று அறிவிக்க கோரி மேன்முறையீட்டு நீதிமன்றத்தில் மனு ஒன்று தாக்கல் செய்யப்பட்டுள்ளது.
சமூக மற்றும் அரசியல் ஆர்வலர் ஓசல ஹேரத் இந்த மனுவை தாக்கல் செய்துள்ளார். இந்த மனுவின்படி அவர் நாடாளுமன்ற உறுப்பினராக அறிவிக்கப்பட்டு பின்னர் அமைச்சரவை அமைச்சராக நியமிக்கப்பட்ட நேரத்தில் ருஹுனு பல்கலைக்கழகத்தின் ஊழியராக இருந்தார் என்ற விடயம் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. நாடாளுமன்ற செயலாளர் நாயகம் குசானி அனுசா ரோஹனதீர, ருஹுனு பல்கலைக்கழகத்தின் துணைவேந்தர் பேராசிரியர் சுஜீவ அமரசேன மற்றும் சட்டமா அதிபர் ஆகியோர் இந்த மனுவில் பிரதிவாதிகளாக பெயரிடப்பட்டுள்ளனர். உபாலி பன்னிலகே ஒரு பொது கூட்டுத்தாபனத்தின் அதிகாரியாக இருந்ததால் அரசியலமைப்பின் அடிப்படையில் நாடாளுமன்ற உறுப்பினராக தேர்ந்தெடுக்கப்படுவதற்கோ அல்லது நாடாளுமன்றத்தில் அமர்ந்து வாக்களிப்பதற்கோ அவர் தகுதியற்றவர் என்று மனு வாதிட்டுள்ளது.
சர்வதேச நாணய நிதியத்தின் உடன்படிக்கைக்கு உட்பட்டு நாட்டின் பொருளாதாரத்தை எதிர்க்கட்சிகள் எப்போதும் விமர்சிக்க வேண்டும் என முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கே தெரிவித்துள்ளார்.
சர்வதேச நாணய நிதியத்துடனான உடன்படிக்கைகள் மற்றும் நாட்டின் தற்போதைய பொருளாதார நிலைமைகள் குறித்து நேற்று அறிக்கை ஒன்றை வெளியிட்டு உரையாற்றும் போதே முன்னாள் ஜனாதிபதி இதனை தெரிவித்தார். இது தொடர்பில் மேலும் கூறிய ஜனாதிபதி, எதிர்க்கட்சிக்கும் விமர்சிக்கும் உரிமை உள்ளது என்பதை நான் ஏற்றுக்கொள்கிறேன். பொதுவாக எதிர்க்கட்சிகள் அரசாங்கத்தை புகழ்ந்து பேசுவதில்லை. ஆனால் I M F உடன்படிக்கையின் கட்டமைப்பிற்குள் அத்தகைய விமர்சனம் செய்யப்பட வேண்டும் என்பதை நான் எதிர்க்கட்சிகளுக்கு நினைவூட்ட விரும்புகிறேன். சர்வதேச நாணய நிதியத்தின் கட்டமைப்பிற்கு அப்பால் செயல்படுவதற்கு அரசாங்கத்துக்கோ அல்லது எதிர்க்கட்சியினருக்கோ அதிகாரமில்லை. I M F நாட்டின் பொருளாதார வளர்ச்சியை இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கில் இரண்டு சதவீதமாக மதிப்பிட்டுள்ளது. அந்த வளர்ச்சி விகிதத்தை மேலும் அதிகரிக்க நான் விரும்பினேன். எனவே ஆண்டின் தொடக்கத்திலிருந்தே திறன் மேம்பாட்டை அதிகரிக்க பொதுமக்களையும் வணிகர்களையும் ஊக்குவித்துள்ளோம். இதன் விளைவாக இன்று நமது பொருளாதார வளர்ச்சி விகிதம் ஐந்து சதவீதத்தை எட்டியுள்ளது. நாட்டின் மொத்த உள்நாட்டு உற்பத்தி அதிகரித்துள்ளதால் அதில் சிலவற்றை வரி வருவாயாகவும் பெற்றுள்ளோம். அதுவும் எங்கள் வருமானம் அதிகரிக்க வழிவகுத்தது.
எனவே அந்த ஒப்பந்தத்தை பாதுகாத்து தொடர வேண்டியது அவசியம். அந்த ஒப்பந்தத்திலிருந்து வெளியேறும் திறன் அரசாங்கத்துக்கோ அல்லது எதிர்க்கட்சிக்கோ இல்லை. அப்படி செய்தால் மீண்டும் இந்த நாட்டில் பொருளாதார பிரச்சனைகள் உருவாகும். தற்போது இலங்கை வங்குரோத்து நிலையிலிருந்து மீண்டுள்ளது என்ற அறிவிப்பை வெளியிட தயாராக வேண்டும். அதன் பின்னர் வங்கிகளும் தேவையான நிவாரண நடவடிக்கைகளை மேற்கொள்ளும். அதே நேரம் மக்களுக்கும் விரைவில் நிவாரணங்களை வழங்க நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும் என்றும் வலியுறுத்தினார்.
அரசியல்வாதிகள் நீருக்குள் மூழ்கடிக்கப்படும் பந்தாக இருக்க வேண்டும். கீழே செல்லும் ஒவ்வொரு சந்தர்ப்பங்களிலும் மேலெழ முயற்சிக்க வேண்டும். நான் அவ்வாறான பண்புள்ளவள் என முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் கிருணிகா பிரேமச்சந்திர தெரிவித்துள்ளார்.
நேற்று இடம்பெற்ற ஊடகவியலாளர் மாநாட்டில் இதனை தெரிவித்த அவர் மேலும் குறிப்பிடுகையில், ஐக்கிய மக்கள் சக்திக்கு கிடைக்கப்பெற்றுள்ள தேசிய பட்டியல் ஆசனங்களில் ஒன்று பெண்ணொருவருக்கு வழங்கப்படுமாயின் அதற்கு பொருத்தமானவள் நான் என தெரிவித்திருந்தேன். எனினும் இம்முறை பெண்களுக்கு வழங்குவதில்லை என்று கட்சி தீர்மானித்திருக்கிறது. அதனாலேயே எனக்கு வாய்ப்பு கிடைக்கவில்லை. எவ்வாறிருப்பினும் பதவிகள் கிடைத்தாலும் கிடைக்காவிட்டாலும் எனது பொறுப்புகளை நான் நிறைவேற்றுவேன். இரண்டாயிரத்தி இருபதிலும் தேர்தலில் தோல்வியடைந்ததன் பின்னர் ஓரிரு வாரங்களுக்குள் மீண்டும் எனது அரசியல் செயற்பாடுகளை ஆரம்பித்துவிட்டேன். தேர்தலில் தோல்வியடைந்ததற்காகவும் தேசிய பட்டியல் ஆசனம் கிடைக்கவில்லை என்பதற்காகவும் நான் துவண்டுவிடப் போவதில்லை. அரசியல்வாதிகள் நீருக்குள் மூழ்கடிக்கப்படும் பந்தாக இருக்க வேண்டும். கீழே செல்லும் ஒவ்வொரு சந்தர்ப்பங்களிலும் மேலெழ முயற்சிக்க வேண்டும். நான் அவ்வாறான பண்புள்ளவர். மக்களுக்காக நான் செய்யும் சேவைகளை இன்னும் அதிகரிக்க வேண்டும் என்று எனக்கு தோன்றுகிறது. எனது தோல்விக்கு இதுவும் கூட காரணமாக இருக்கலாம் என்றார்.
நாடு முழுவதிலும் உள்ள பல எரிபொருள் நிரப்பு நிலையங்களிலும் இலங்கை போக்குவரத்து சபையின் டிப்போக்களிலும் எரிபொருள் தட்டுப்பாடு ஏற்பட்டுள்ளதாக எரிபொருள் விநியோகஸ்தர்கள் தெரிவிக்கின்றனர்.
நேற்று இவ்வாறு தட்டுப்பாடு ஏற்பட்டதாக அவர்கள் தெரிவித்துள்ளனர். மேலும் இலங்கை பெட்ரோலிய கூட்டுத்தாபனம் எடுத்த தீர்மானமே இதற்கு காரணம் என எரிபொருள் பிரிப்பாளர்கள் சுட்டிக்காட்டியுள்ளனர். கூட்டுத்தாபனம் அறிமுகப்படுத்தியுள்ள புதிய முறையின்படி எரிபொருள் ஆர்டருக்கு முந்தைய நாள் ஆன்லைனில் பணம் வைப்பு செய்ய வேண்டும். ஏனெனில் இவ்வாறு பணம் வைப்பு செய்யும் பல வங்கிகள் இரவில் கணக்கு காட்டாததால் இந்த எரிபொருள் விநியோகம் தடைப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது.
முல்லைத்தீவு முள்ளிவாய்க்கால் மேற்கு கடற்கரையில் நூற்றி மூன்று பயணிகளுடன் கரையொதுங்கிய மியன்மார் படகு இன்று காலை திருகோணமலை அஸ்டப் துறைமுகத்தை வந்தடைந்துள்ளது. குறித்த நபர்கள் திருகோணமலை நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தப்பட்டு பின்னர் நாமகள் வித்தியாலயத்தில் தங்க வைக்க ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. அவர்களுக்கான உணவு உட்பட ஏனைய வசதிகளை திருகோணமலை பட்டணம் சூழலும் பிரதேச செயலகம் முன்னெடுத்து வருவதோடு ஏனைய அரசு திணைக்களங்களும் தயார் நிலையில் உள்ளனர். முள்ளிவாய்க்கால் மேற்கு கடற்கரையில் நூற்றி மூன்று வெளிநாட்டு பயணிகளுடன் படகொன்று நேற்றைய தினம் கரை ஒதுங்கியிருந்தது. குறித்த படகொன்று திசை மாறி வந்து கரை ஒதுங்கியுள்ளது. குறித்த படகில் முப்பத்தி ஐந்து சிறுவர்களும் ஒரு கர்ப்பிணி பெண்ணும் உள்ளடங்குகின்றனர் என செய்திகள் தெரிவிக்கின்றன. யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலைக்கு மதுபோதையில் நுழைந்த நபர் காவலாளியை கடித்து காயப்படுத்திய சம்பவம் ஒன்று நேற்று இடம்பெற்றுள்ளது.
மதுபோதையில் நோயாளர் விடுதிக்குள் நுழைய முற்பட்டவரை வைத்தியசாலை காவலாளி தடுக்க முற்பட்ட போதே குறித்த சம்பவம் இடம்பெற்றது. இதனையடுத்து முப்பத்தி ஐந்து வயது மதிக்கத்தக்க குறித்த நபர் காவலாளிகளால் பிடிக்கப்பட்டு யாழ்ப்பாணம் போலீசாரிடம் ஒப்படைக்கப்பட்டார். காயமடைந்த காவலாளி யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலை விடுதியில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டுள்ளார். சம்பவம் தொடர்பாக யாழ்ப்பாணம் போலீசார் விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். யாழ் மாவட்டத்தில் எலிக்காய்ச்சல் நோய் காரணமாக இதுவரை நூற்றி இருபத்தி ஒரு பேர் பாதிக்கப்பட்டுள்ளனர் என்று யாழ் பிராந்திய சுகாதார சேவைகள் பணிப்பாளர் வைத்தியரா கேதீஸ்வரன் தெரிவித்துள்ளார். நேற்று பிற்பகல் இடம்பெற்ற ஊடக சந்திப்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில், தற்போது பருத்தித்துறை ஆதார வைத்தியசாலையில் முப்பத்தி இரண்டு பேரும் யாழ்போதனா வைத்தியசாலையில் எட்டு பேரும் சிகிச்சை பெற்று வருகின்றனர். கடந்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் பருத்தித்துறை ஆதார வைத்தியசாலையில் ஆறு நோயாளர்களும் யாழ்போதனா வைத்தியசாலையில் ஐந்து நோயாளர்களும் எலிக்காய்ச்சலுடன் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். கடந்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் இந்த நோய் காரணமாக எந்தவொரு இறப்பும் ஏற்படவில்லை. எலிக்காய்ச்சல் நோய் வராமல் தடுப்பதற்காக தடுப்பு மருந்து வழங்கும் பணிகள் தொடர்ந்து இடம்பெற்று வருகின்றது. நேற்று வரை ஏறத்தாழ எண்ணாயிரத்தி முன்னூறு பேருக்கு தடுப்பு மருந்துகள் வழங்கப்பட்டுள்ளன. மேலும் பாதிக்கப்பட்ட சுகாதார வைத்திய அதிகாரி பிரிவுகளில் உள்ள கால்நடைகளில் இக்கிருமி தொற்று உள்ளதா என்பதை ஆய்வு செய்வதற்காக கொழும்பிலிருந்து கால்நடை உற்பத்தி சுகாதார திணைக்களத்திலிருந்து குழு ஒன்று யாழ் மாவட்டத்திற்கு நேற்று வருகை தந்தது. இக்குழு பருத்தித்துறை, கரவெட்டி சுகாதார வைத்திய அதிகாரி பிரிவுகளுக்கு சென்று கால்நடைகளிலிருந்து ஆய்வுகளை மேற்கொண்டு குருதி மாதிரிகளை எடுத்துள்ளனர் என்று தெரிவித்துள்ளார். உயிர்த்த ஞாயிறு குண்டுவெடிப்பில் பாதிக்கப்பட்டவர்களுக்கு உண்மையை வெளிக்கொணர்வதன் மூலம் புதிய அரசாங்கம் நீதியை நிலைநாட்டும் என்று நம்பிக்கையுடன் இருப்பதாக கொழும்பு பேராயர் கர்தினால் மல்கம் ரஞ்சித் தெரிவித்துள்ளார். செய்தியாளர்கள் எழுப்பிய கேள்விகளுக்கு பதிலளிக்கும் போதே அவர் மேற்கண்டவாறு குறிப்பிட்டுள்ளார். உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் தொடர்பான விசாரணைகளின் முன்னேற்றம் குறித்து அரசாங்கம் அவ்வப்போது தங்களுக்கு விளக்கமளிப்பதாக கர்தினால் கூறியுள்ளார். மேலும் இந்த படுகொலை குறித்து அரசாங்கம் வெளிப்படையான விசாரணையை மேற்கொண்டு வருவதாக தெரிகின்றது. விசாரணைகளின் முன்னேற்றம் பற்றி அரசாங்கம் தம்முடன் நடத்திய உரையாடல்களிலிருந்து இது தெளிவாகிறது என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். எனவே குற்றவாளிகள் சட்டத்தின் முன் நிறுத்தப்படுவார்கள் என்ற நம்பிக்கை தமக்கு இருப்பதாக கர்தினால் மீண்டும் வலியுறுத்தியுள்ளார். இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு பணிப்பெண்ணாக வெளிநாடு சென்று மட்டக்களப்பு முனைக்காடு பகுதியைச் சேர்ந்த ராசலிங்கம் ஜசோமலர் என்பவர் கடந்த ஒரு வருடமாக எதுவித தொடர்புகளும் இல்லாமல் இருப்பதாகவும் அவரை உரிய முறையில் மீட்டுத் தருமாறு அவரது குடும்பத்தினர் வேண்டுகோள் விடுக்கின்றனர். குடும்பத்தின் கஷ்ட நிலைமையினை கருத்தில் கொண்டு பணிப்பெண்ணாக ஓமான் நாட்டிற்கு கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு முகவர் ஒருவர் மூலம் சென்றதாகவும் அங்கு சென்று இரண்டு மாதங்கள் வேலை எதுவும் இல்லாது இருந்ததாகவும் பின்னர் பணிப்பெண்ணாக ஒரு வீட்டில் நியமிக்கப்பட்டதாகவும் உறவினர்கள் தெரிவித்தனர். சம்பவம் தொடர்பில் அவர்கள் மேலும் தெரிவிக்கையில்,
ரெண்டு மாதம் ரூமில் இருந்தவ பிறகு பதினோராம் மாதம் தான் வீட்டுக்கு போனவ. ஒரு வீட்டு அவள் வந்து கூட்டி எடுத்து போனவ வேலைக்கு கூட்டி எடுத்து போனால் அங்கே அவள் கொண்டு போன ஃபோனையும் பறித்து வச்சுட்டாங்க. அதுலேருந்து அவைக்கு ஃபோன் கொடுக்கல. அவள் தான் ஒரு ரெண்டு ரெண்டு நாளையெல்லாம் ஃபோன் கொடுத்து வந்த. பிறகு ஒரு அஞ்சாறு நாளையால் அஞ்சு நாளைக்கு ஒருக்கா தான் ஃபோன் தொடர்பில் கதைக்க விட்டவ. சரியான கஷ்டம், சாப்பாடு கொடுக்குறல அவைக்கு.
எங்கேயும் போகலையே. அவைய அவைய வீட்டுக்குள்ளே போட்டு அடைச்சி போட்டு தான் அவங்க எல்லாரும் போகிறவங்க. அவ சாப்பாடு இல்லை ஒன்றும் இல்லாமல் அந்த வீட்டுக்குள்ளே இருக்கிறவ. அவ சரியா கடும் ஆக்கலாம். அவங்க பிள்ளைகள் எல்லாமே ஏசுறது. அவங்ககிட்ட கோல் எடுத்து கோல் எடுத்து சொல்லுவா. காசி ஒரு ஒரு லட்சம் போட்டவ. பன்னெண்டாம் மாசத்துலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு பன்னெண்டாம் மாசத்துலேருந்து காசி போட்டவ. போட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு பன்னெண்டாம் மாதம் கடைசியாக காசி போட்டவ இருபத்தஞ்சாந்தேதி. அதுக்கு பிறகு தொடரவும் இல்லை ஒன்றும் இல்லை. இந்த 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 வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பன்னெண்டாம் மாதம் இருபத்தஞ்சாந்தேதி வந்தால் ஒரு வருஷம் அவள் காசு போட்டு கோளும் எடுக்காம விட்டு இந்த பிள்ளைகள கஷ்டத்தாலனா அவள் வெளிநாடு போனவ. இல்லாட்டி அவள் போயிருக்கவே மாட்டா. அவர் உழைக்கிறதும் இங்கே காணாதாலாம் போனவ. ஏஜென்சி கூட்டி கொண்டு அனுப்பினவரும் காசி அவரும் அவரும் காசி கொடுக்கையும் இல்லை. மூணு பிள்ளைகள கஷ்டம் அம்மா தான் பார்க்குற. சரியான வறுமையாக இருக்கு இங்கே. அக்கா எப்படியாவது எடுத்து தாங்க எங்களுக்கு. அதானே உங்கள்கிட்ட வேண்டிக் கொள்கிறோம் நாங்கள்.
இத்துடன் சமூகத்தின் மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவு பெறுகின்றன. தொடர்ந்தும் சமூகத்தோடு இணைந்திருங்கள்.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள samugam news சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugam மீடியா டாட் காம் என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.